அன்பு நேயர்களுக்கு எனது மனமார்ந்த இனிய வணக்கங்கள். நம்மளுடைய கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற முழுமையான வீடியோ பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த ஞானத் தமிழ் வடிவானவான முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கிட்டு தொடங்குவோம். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. மனசுல ஒன்னே ஒண்ணு மட்டும் ஆழமா பதிச்சுக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவா நம்ம கன்னி ராசிக்காரங்க இருக்காங்களே, அவங்க தன்னோட முழு வாழ்க்கையுமே தன்னோட குடும்பத்தையுமே தன்னோட குடும்பத்துக்காக அர்ப்பணிச்சு வாழக்கூடியவங்க. ஒரு தாய்க்கு எவ்வளவு அன்பு உள்ளம் இருக்குமோ அந்த அளவுக்கு கருணையும் பாசமும் கொண்டவங்க தான் நம்ம கன்னி ராசிக்காரங்க. இவங்க எப்பவுமே துரு துருன்னு ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஆனா அதே நேரத்துல கொஞ்சம் கோபக்காரங்களாகவும் இருப்பாங்க. ஆனா அந்த கோபமெல்லாம் நியாயமானதாத்தான் இருக்கும். இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநல குணம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாரும், அதாவது உலகமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பொதுநல குணத்தோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க நட்புக்கு தர்ற முக்கியத்துவம் இருக்கே, அது ரொம்ப பெருசுங்க. தன்னோட நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்கவே மாட்டாங்க. நம்ம கன்னி ராசிக்காரங்க உழைப்பத்தான் தன்னோட உயிரா நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ரொம்ப புத்திசாலிகள். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையையும் ரொம்ப லாவகமா சமாளிச்சு தப்பி பிழைக்கக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்குங்க. 2026இல் ஏற்பட போகும் அற்புதமான மாற்றங்கள். இந்த வருஷம் உங்களுடைய பெருந்தன்மைக்கும் சரி, உங்களுடைய கௌரவத்துக்கும் சரி, எந்த ஒரு குறையுமே ஏற்படாதுங்க. நீங்க கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. தெய்வ பக்தியில நீங்க ரொம்ப சிறந்து விளங்குவீங்க. இந்த 2026ஆம் ஆண்டு கன்னி ராசிக்காரங்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி ரொம்பவே அதிகரிக்கும். ரொம்ப வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்குனவங்களுக்கு இந்த வருஷம் மழலை செல்வம் மடியில வந்து தவழும். சமுதாயத்துல உங்களுடைய செல்வாக்கு உயரும். உங்க குடும்பத்துல உங்களோட மதிப்பு மரியாதை கூடும். எல்லாமே ரொம்ப சுமூகமா நடக்கும். வருமானம் ரொம்ப சிறப்பா இருக்கும். இத்தனை காலமா மனசுல ஒரு அழுத்தம் இருந்துட்டே இருந்திருக்கும் பாருங்க. அந்த அழுத்தங்கள் எல்லாம் விலகி ஒரு தெளிவான சிந்தனை உங்களுக்கு பிறக்கும். வண்டி வாகன யோகம் உங்களுக்கு நிச்சயம் உண்டுங்க. சமுதாயத்துல ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்களுடைய நட்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். உங்க அனுபவத்தின் மூலமா சில முக்கியமான நிரந்தரமான முடிவுகளை இந்த வருஷம் எடுப்பீங்க. அது உங்களுக்கு பின்னாடி ரொம்ப பெரிய உதவியா இருக்கும்.
ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமாகும். தர்மர்ம காரியங்கள்ல ரொம்ப ஆர்வமா ஈடுபடுவீங்க. ஆனா ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கன்னிராசிக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அது என்னன்னா, கவனச்சிதறல் இல்லாம உழைக்கணும். மத்தவங்களுக்கு உதவி செய்ய போறேன்னு சொல்லி உங்களோட சொந்த வேலையையோ இல்ல உங்களுடைய முன்னேற்றத்தையோ விட்டு கொடுத்துடக்கூடாது. எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் வாக்கு கொடுக்காதீங்க. குறிப்பா யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து, அதாவது முன்ஜாமீன். தொழில் மற்றும் உத்தியோகம். தொழில் ரகசியங்கள், அப்புறம் உங்களுடைய தனிப்பட்ட ரகசியங்களை ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணும். அது வெளியே தெரிஞ்சா உங்களுக்கு பாதிப்பா முடியலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல உயர்ச்சி உண்டுங்க. நீங்க தனியார் துறையில இருந்தாலும் சரி, இல்ல அரசாங்க துறையில இருந்தாலும் சரி, ஆண்களோ இல்ல பெண்களோ, எந்த துறையில நீங்க வேலை செஞ்சாலும் உங்க மேலதிகாரிகள் கிட்ட உங்களுக்கு பெரிய மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்கும். கொஞ்சம் அதிகமான உழைப்பு தேவைப்படும். ஆனா அந்த உழைப்புக்கு ஏத்த பலன் நிச்சயமா உண்டு. 2025ஆம் வருஷத்துல நீங்க எத்தனையோ ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. ஆனா அந்த ஏமாற்றங்களுக்கெல்லாம் இந்த 2026ல கைமேல் பலன் கிடைக்க போகுது. கன்னி ராசிக்கு மறைமுக எதிரிகள் கொஞ்சம் அதிகமாவே இருப்பாங்க. அதனால எச்சரிக்கையா இருங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு பின்னாடி வேலைக்கு வந்தவங்க உங்களோட உதவியால பதவி உயர்வு பெற்று உங்களை விட மேல போயிருப்பாங்க. ஆனா உங்களால மேல வர முடியாத அளவுக்கு உங்களை சில பேர் தட்டி வச்சிருப்பாங்க. ஆனா இந்த வருஷம் அந்த தடைகள் எல்லாமே உடைஞ்சு சுக்குநூறாக போகுது. வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உங்ககிட்ட கடன் வாங்கினவங்க, பணத்தை தரமாட்டேன்னு இழுத்தடிச்சடிச்சவங்க தானாவே வந்து பணத்தை திருப்பி தருவாங்க. வாடிக்கையாளர்களுடைய தேவை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு புதிய முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. வெளியில் வசூலாக வேண்டிய கடன் தொகைகள் எல்லாம் வசூலாகும். ஆனா சரக்கு கொள்முதல் பண்ணும்போது மட்டும் நிதானமா இருங்க. உங்களுடைய அனுபவ அறிவை பயன்படுத்தி முதலிய வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். இருக்கக்கூடிய முதலீட்டை அப்படியே சுழற்சி செய்யுங்க. அதிலிருந்தே பெரிய லாபத்தை நீங்க பார்க்க முடியும். எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் 1க்கு 2 வாட்டி நல்லா விசாரிச்சுட்டு செய்யுங்க. தரமான பொருட்கள் வாங்குறதுல அக்கறை காட்டுங்க. யாரையும் முழுசா நம்பி எந்த ஒரு பெரிய பொறுப்பையும் ஒப்படைக்காதீங்க. பார்ட் 4, உறவுகள் மற்றும் எச்சரிக்கைகள். பொதுவாவே கன்னிராசிக்காரங்க ஒரு கூட்டத்தோட இருக்கத்தான் விரும்புவாங்க. ஆனா ஒன்னு புரிஞ்சுக்கோங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் உங்க மேல இருக்கிற அன்பால இருக்காங்களான்னு பார்த்தா சந்தேகம்தான். நிறைய பேர் தங்களுடைய தேவைக்காகத்தான் உங்க கூட இருப்பாங்க. உங்களை புடிச்சவங்க உங்களுக்காக பெரிய கஷ்டத்தை அனுபவிக்க மாட்டாங்க. ஆனா நீங்க எதையும் சுலபமா செஞ்சு முடிச்சிருவீங்க அப்படிங்கறதுக்காக உங்களை சுத்தி சுத்தி வருவாங்க.
கன்னிராசி ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, உங்களை பயன்படுத்துகிறவங்க தான் அதிகமா இருப்பாங்க. உங்களுக்குன்னு ஒரு தேவை வரும்போது பாத்தீங்கன்னா பக்கத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால பண விஷயத்துல கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப உஷாரா இருங்க. நீங்க ஒருத்தருக்கு பணம் கொடுத்தா அது திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டம். உங்களுடைய பாதையை நீங்களே திட்டமிட்டு செயல்படுத்துங்க. அப்போ வெற்றி உங்களை தேடி வரும். கூட்டாளிங்க விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். தனியா தொழில் செஞ்சா நீங்க ராஜா. அதுவே கூட்டு சேர்ந்தா நிலைமை தலைகீழா மாற வாய்ப்பு இருக்கு. கஷ்டப்பட்டு முன்னேறி ஒரு நிலைக்கு வந்திருப்பீங்க. ஆனா ரொம்ப எளிதா மத்தவங்களுக்காக உங்க தொழிலை கூட விட்டு கொடுத்துட்டு வர சுபாவம் உங்களுக்கு உண்டு. அதை மாத்திக்கோங்க. கிரகப்பெயர்ச்சிகள் தரும் யோகம். 2026ஆம் வருஷம் கன்னிராசிக்காரங்க ரொம்ப சிறப்பா இருக்க போறாங்க. உங்க எதிரிகளோட தொல்லைகள் எல்லாமே குறைய போகுது. எதிரிகள் எல்லாம் அரங்கி போவாங்க. உங்களை யாரெல்லாம் உதாசனப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினார்களோ, அவங்க எல்லாரும் இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி கை கட்டி நிக்கக்கூடிய அளவுக்கு உங்க நிலைமை உயரப்போகுது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் இந்த வருஷம் வேலை செய்யும். சூரியன், குரு, சந்திரன் ஆகிய கிரகங்களோட ஆதிக்கத்தால இந்த வருஷம் ஒரு பொற்காலமா அமைய போகுது. நீங்க நினைச்சதையெல்லாம் சாதிப்பீங்க. சொத்து, சுகம் சேரும். ஒருவேளை திருமணம் தள்ளி போயிருந்தா நிச்சயமா இந்த வருஷம் கல்யாண மேளம் கொட்டும். உங்க முகத்துல ஒரு அழகான சிரிப்பு வரும். நீங்க மனமகிழ்ந்து சிரிப்பீங்க. மனசு ரொம்ப அமைதியாவும் நிம்மதியாவும் இருக்கும். வாழ்க்கை சந்தோஷத்துல திளைக்க போகுது. காலி பையா இருந்த உங்க பணப்பை இனிமே பணத்தால நிரம்ப போகுது. வீட்டுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் வாங்கி குவிப்பீங்க. மனசுல இருந்த பயம் போயிடும். உங்க பேச்சுல ஒரு கம்பீரம் பிறக்கும். வெளிமாநிலம், வெளிநாடுகள்ல இருந்து புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ராசிக்கு 9ஆம் வீட்ல சந்திரன் இருக்கிறப்போ இந்த 2026 பிறக்கிறதுனால எல்லா எதிர்ப்புகளையும் தாண்டி நீங்க வெற்றி பெறுவீங்க. 9ஆம் இடம்ங்கிறது ஒரு புதையல் மாதிரிங்க. அங்க சந்திரன் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். கோர்ட், கேஸ், வம்பு வழக்குன்னு ஏதாவது உங்களுக்கு எதிரா இருந்தாலும் சரி, கவலைப்படாதீங்க. வெற்றி உங்களுக்கு தான். ஆரோக்கியம் மற்றும் குடும்பம். உங்களை பார்த்தாலே மத்தவங்களுக்கு ஒரு தைரியம் பிறக்கும். பிரிஞ்சு போன சொந்த பந்தங்கள் எல்லாம் தேடி வந்து பேசுவாங்க. அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு நீங்க உயர்ந்து நிப்பீங்க. ஆரோக்கியம் ரொம்ப மேம்படும். ரொம்ப நாளா இருந்த பெரிய நோய்கள் கூட இப்ப சரியாயிரும். நிம்மதியான தூக்கம் வரும். உங்களுடைய உடல்நிலை ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனா தினம்தோறும் சின்ன சின்ன உடற்பயிற்சி செய்யறதும் உணவு கட்டுப்பாட்டை பின்பற்றுவதும் உங்களுக்கு இன்னும் கூடுதல் ஆரோக்கியத்தை தரும்.
குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். அடிக்கடி குடும்பத்தோட இன்பச் சுற்றுலா போயிட்டு வருவீங்க. யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க, கனிவா பேசுங்க. ஜூன் 1ஆம் தேதி குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வரதுனால பணவரவுக்கு எந்த தடையுமே இருக்காது. பொன் பொருள் சேரும். எல்லாம் இந்த வருஷம் மீட்டெடுப்பீங்க. பெரிய பெரிய விஐபிக்கள்லாம் உங்களுக்கு நண்பர்களா மாறுவாங்க. ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க வளர்ச்சியை பார்த்து வயித்தெரிச்சல் படுறதுக்குன்னு ஒரு கூட்டம் எப்பவுமே இருக்கும். ஆனா அவங்களால உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க வயித்தெரியெறிய நீங்க மேன்மேலும் வளர்ந்துகிட்டே இருப்பீங்க. வருட இறுதியில, அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. ராகு கேதுனா பயப்படாதீங்க, அவங்க உங்களுக்கு சாதகமா தான் இருக்க போறாங்க. உங்க பேச்சாலேயே நீங்க காரியங்களை சாதிப்பீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு நீங்களே உணர்ந்துருவீங்க. உங்க கல்வி தகுதியை உயர்த்திக்க பெரிய வாய்ப்புகள் வரும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் விலகும். உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறும். கெட்ட கனவுகள், பயம் இதெல்லாம் உங்களை விட்டு ஓடிடும். வாழ்க்கையில இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்க போகுது. வீடு மனை வாங்குவீங்க. கார், பங்களான்னு உங்க அந்தஸ்து உயரப்போகுது. ஆனா எந்த சொத்து வாங்கினாலும் சரி, விச்சாலும் சரி, அதோட டாக்குமெண்ட்ஸ், அதாவது ஆவணங்களை ரொம்ப சரியா பாத்துக்கோங்க. கண்டக சனி மற்றும் பரிகாரங்கள். இப்போ உங்களுக்கு கண்டக சனி நடந்துட்டு இருக்கு. ஆனா நான் சொன்ன அத்தனை நல்ல விஷயங்களும் இந்த கண்டக சனியில தான் நடக்க போகுது. அதனால பயமே வேண்டாம். சனி பகவான் உங்களுக்கு சாதகமா தான் நிக்கிறாரு. இந்த கண்டக சனியில வரக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகள் என்னன்னா, வீண் சந்தேகம் வரும். கணவன் மனைவிக்குள்ள மூணாவது மனுஷங்க தலையிட வாய்ப்பு இருக்கு. இதையெல்லாம் பார்த்து பயப்படாம தைரியமா இருங்க. குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி உறவு ரொம்ப முக்கியம். சொந்த பந்தம்னு யாரையும் நம்பி குடும்ப ரகசியங்களை சொல்லாதீங்க. உங்க குடும்ப விஷயத்த நீங்களே பாத்துக்கோங்க. ஏதாவது ஒரு விசேஷம்னா கூட அவங்கிட்ட கேட்கலாம், இவங்கிட்ட கேட்கலான்னு அலையாதீங்க. குடும்பத்தோட உட்கார்ந்து பேசி முடிவெடுங்க. ஒற்றுமைய காப்பாத்துங்க. கூட்டுத் தொழில்ல பங்குதாரர்களோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரலாம். அங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்லது. பெண்கள் மற்றும் மாணவர்கள். கன்னிராசி இல்லத்தரசிகளுக்கு மன நிம்மதி கிடைக்கும். கணவர் உங்க மேல ரொம்ப அன்பா இருப்பாரு. கன்னி பெண்களுக்கு திருமணம் தள்ளி போயிருந்தா இந்த வருஷம் ரொம்ப நல்ல வரன் அமையும். தகுதிக்கேத்த வேலை கிடைக்கும். தடைப்பட்ட உயர்கல்விய இப்ப தொடர போறீங்க. மாணவர்களுக்கு பள்ளி படிப்பா இருந்தாலும் சரி, காலேஜ் படிப்பாவே இருந்தாலும் சரி, ரொம்ப சிறப்பான வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கு. 2026ல நீங்க அரசு அதிகாரியா மாறக்கூட வாய்ப்பு இருக்கு. தேர்வுல நல்ல மார்க் எடுப்பீங்க. பெற்றோர், ஆசிரியர்கள், நல்ல வழிகாட்டிகள் உங்களுக்கு கிடைப்பாங்க. உங்க வாழ்க்கையே ரொம்ப அருமையா இருக்க போகுதுங்க.
நிறைவுரை. இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவனா, இல்ல பிடிச்ச உணவை சாப்பிடுறவனா? இல்லவே இல்லைங்க. யார் ஒருத்தர் எந்த நோயும் இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா நிம்மதியா தூங்குறாரோ அவர்தான் இந்த உலகத்திலேயே பெரிய கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட யோகம் உங்களுக்கு இந்த வருஷம் அமையப் போகுது. உங்க வாழ்க்கையில இனிமேல் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற வார்த்தைக்கே இடம் கிடையாது. மனக்கவலைகள் எல்லாம் காணாம போக போகுது. நீங்க ரொம்ப சந்தோஷமா ஆரோக்கியமா வாழ போறீங்க. ராசி மண்டலத்துல கன்னி ராசி ஆறாவது ராசி. இதோட அதிபதி புதன் பகவான். உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம், சித்திரை 1, 2ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க தான் கன்னி ராசிக்காரங்க. இவங்களுக்கு ரிஷபம், கடகம், மகரம் இதெல்லாம் ரொம்ப நட்பு ராசிங்க. கன்னி ராசிக்காரங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்க தான் விரும்புவாங்க. மத்தவங்க முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட ரொம்ப அழகா திட்டம் போட்டு முடிச்சு காட்டுவாங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தன்னோட உறவுகளுக்கு ஒரு கஷ்டம்னா ஓடி போய் உதவி செய்வாங்க. உங்க எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். மிக்க நன்றி. வணக்கம்.